அந்த நிகிதா என்பவர் யார், அவருடைய பின்புலம் என்ன, அவர் எந்த கட்சியை சார்ந்தவர்? அப்போ நிகிதாவுக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணி இருக்கா? காங்கிரஸ் ஒருபோதும் இந்த பிரச்சனையில் தலையிடாது. அப்படி யாராவது தலையிட்டால் என்னிடம் நீங்கள் சொல்லுங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Thiruppuvanam அஜித்குமாருடைய பெற்றோர்களையும் சகோதரரையும் பார்த்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஆறுதல் சொல்வதற்கு சென்று கொண்டிருக்கிறோம். சொல்லுங்க.
சார், இது போன்ற இந்த லாக்அப் மரணங்களா இருக்கட்டும், இல்லை காவல்துறையினர் விசாரிப்பு, இது ஏற்கனவே வந்து சாத்தான்குளத்திலிருந்து தொடர்ந்து நம்ம பல்வேறு சம்பவங்கள் பார்த்துட்டே வரோம். எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமா வந்து அது எதனால நடந்துச்சு? இன்னும் சாத்தான்குளம் வழக்கே வந்து இப்போ நம்ம ஆட்சி மாதிரி இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இன்னும் வந்து அதற்கான முழுமையான காரணங்கள் நமக்கு வெளியே வரல. விசாரணைகள் எதுவும் இப்போ பிரச்சனைகள்
இல்லை, இது ஏற்கனவே நாங்கள் அறிக்கையே கொடுத்துருக்கோம். இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த ஏற்றத்தாழ்வு இருக்க வச்சு தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்குது. இது இனி வரும் காலங்கள் இருக்கக்கூடாது. அந்த நிகிதா என்பவர் யார், அவருடைய பின்புலம் என்ன, அவர் எந்த கட்சியை சார்ந்தவர், இதையெல்லாம் வந்து ஏற்கனவே இந்த ஆய்வு பண்ணி இந்த புகாரை வந்து எடுத்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் மாநாட்டையே நிகிதா தான் முன்னின்று நடத்தினாங்கன்ற ஒரு செய்தி வந்துட்டுருக்கு, புகைப்படங்களும் இப்போ வந்துட்டுருக்கு. அப்போ நிகிதாவுக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணி இருக்கா? எதற்காக அந்த கோவிலுக்கு ஆலயத்திற்கு சென்றார்கள்? எதற்காக அவருடைய காரை வந்து பார்க் செய்வதற்கு ஒரு அப்பாவியிடம் சாவியை கொடுத்தார்கள்? கொடுத்து விட்டு என்னுடைய நகையை காணும் என்று எதற்காக புகார் செய்தார்கள்? இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. அப்போ அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றத பற்றி ஆராயணும். பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்தாங்களா? ஏன்னா சாதாரணமாக வந்து அவருக்கு கார் ஓட்ட தெரியாது, அவர் ஒரு சாதாரண காவலாளியாக இருக்கார், அவருக்கு எது இந்த பணி அந்தம்மா கொடுக்கணும்? இப்போ ஒரு அரசு நேர்மையாக செம்மையாக நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் அதில் குழப்பம் விளைவிப்பதற்கு யாராவது பின்புலமாக இருக்கிறார்களா? இதில் நிறைய சாதாரணமாக உடனே ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் அஜித் என்பவரை காவல்துறை இப்படி தாக்கி இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இருந்த போதிலும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேர்மையாக கண்ணியத்தோடு இதில் நடந்திருக்கிறார். தன்னுடைய காவல்துறை இப்படி தவறு செய்துவிட்டது என்பதை மூடி மறைக்காமல் உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அவரே ஆணை பிறப்பித்திருப்பது வரவேற்க தகுந்தது. நேர்மையாக இந்த விசாரணை நடந்து உண்மை குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். ஆனால் ஒரு காலத்தெல்லாம் சிபிஐ என்னாவே சிபிஐ என்ன வானத்திலிருந்து குதித்ததா என்று முதலமைச்சர்கள் சொன்னதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் அப்படியெல்லாம் தமிழ்நாட்டுடைய நம்முடைய முதலமைச்சர் சொல்லாமல் உண்மை வெளியே வரட்டும், அஜித்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதை சிபிஐ நடத்தட்டும் என்று அவர் உத்தரவிட்டிருக்கிறார். இது வரவேற்கத்தக்கது.
இல்லை, தமிழக காவல்துறை உயர் அதிகாரி கொடுத்த அழுத்தத்தினால தான் வந்து அந்த மாதிரி அஜித்துக்கு.
இப்போ உண்மை வெளியே வரல. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து தமிழ்நாடு காவல்துறை மறைக்கிறது, முதலமைச்சர் அரசியல் இருக்கிறது, யாரோ ஒருவர் காப்பாற்றுகிறார் என்ற செய்தி நடந்தவுடன் 2 நாளாக வந்துச்சு. இப்போ மாண்பு முதலமைச்சரே முன் வந்து இதை சிபிஐக்கு மாற்றுங்க, பிரச்சனை கிடையாது, அவங்களே விசாரிக்கட்டும், உண்மையை வெளியே கொண்டு வரட்டும்ன்றது நடுநிலை நாயகமாக மக்களுக்காக இருந்திருக்கார். அப்போ மக்களுடைய குரலில் அவர் மக்கள் பக்கம் இருக்கிறார் என்பது தான் இதை காட்டுகிறது. இது வரவேற்கத்தக்கது. சிபிஐக்கு மாற்றுகிறது.
நிகிதா மேல இருந்த வழக்கு பதிவு வந்து முதல்வர் வந்து முன்னா 2011 வந்து துணை முதல்வராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து வேலை வாங்கி தரதா சொல்லி அந்த எஃப்ஐஆர்ல பதிவாயிருக்கு. அவங்களும் அந்த சொல்லி தான் ஏமாத்திருக்கதா வந்து நிகிதா எஃப்ஐஆர்லயே பதிவாயிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அவரை போய் அந்த அம்மாலாம் அணுகியிருக்க முடியுமா? அவர் என்ன வேலை வாய்ப்பு அலுவலகமாக வச்சுருக்காரு?
அவர் உடனடியாக
ஏதாவது ஒரு பேரை பயன்படுத்தி ஏமாற்றுவதற்கு எல்லா முயற்சியும் அந்த அம்மா எடுத்திருக்கிறாங்க. இவ்வளோ காலம் காவல்துறை எப்படி கண்டுகொள்ளாமல் விட்டதுன்றது பெரிய கேள்வி தான். ஆகையால் உண்மை வெளியில் வரும். என்னை பொறுத்தவரை எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அந்த குடும்பத்திற்கு தேற்ற முடியாது. தன்னுடைய மகன் ஒரு நீண்ட நெடிய கனவோடு அவர் வளர்ந்து வந்திருக்கிறார். நேர்மையாக உழைத்து வாழ வேண்டும் என்றிருந்திருக்கிறார். அவருடைய மறைவு வந்து யாராலும் ஈடு செய்ய முடியாது. இருந்த போதிலும் அந்த குடும்பத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களும் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நியாயம் கிடைக்கும்.
இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யாமலே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்ப மேலிடத்துல இருந்து ஒரு அழுத்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துல இருந்து அழுத்தம் வந்திருக்கு?
இல்லை, மேலிடம்னா யார்? நிக்கிதா மேலிடமா?
சார், நிகிதாவுக்கு பின்புலமா ஒருத்தவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
நிக்கிதா மேலிடமான்றேன். நிக்கிதான்றவர் யார்? முருகன் மாநாடு கிட்ட இருந்து நடத்தினாருன்றாங்க. அதுதான் இப்போ வந்திருக்கின்ற செய்தி. அப்படின்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்க பின்னாடி எந்த அளவு இருக்குன்றதையும் ஆய்வு செய்யணும் காவல்துறை.
சார், இந்த உடன்பிறப்பே வான்னு சொல்லி கட்சி நிர்வாகிகள் வந்து முதல்வர் சந்தித்து வராரு. அந்த கட்சி கூட்டத்தில் வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வந்து இப்போ ரொம்ப நாளாக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படுது, திமுகவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கட்சி நிர்வாகிகள் கூறினதா தகவல்.
எல்லா தொகுதியிலையும் கூட நிற்கட்டும், யாரும் வேண்டாம்னா அது மாண்பு முதலமைச்சர் முடிவு எடுப்பார். சொல்லுங்க. அடுத்து
சார், திருப்பூர்ல இருக்க அந்த வரதட்சணை கொடுமையில அந்த ஒரு பெண் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி காங்கிரஸ் அழுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? தகவல் கொடுத்துருக்கீங்க.
இப்போ உங்களை வயசு சின்ன வயசு, உங்களை ஒரு 75 வயசு நினச்சிங்க. உங்கள் பேரன் தவறே பண்ணியிருக்காருன்னு வச்சுங்க, நீங்கள் பொறுப்பாக முடியுமா? நான் உடனே இது கேள்விப்பட்ட உடனே தவறான செய்திகள் வெளியே பாஜக பரப்புது அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அவருடைய தந்தையிடம் தொடர்பு கொண்டு தொலைபேசியை நான் பேசினேன். நாங்கள் வந்து இறந்த பெண் பக்கம்தான் இருக்கோம், எங்கள் எல்லார் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்குது, நியாயம் கிடைக்க வேண்டும். காங்கிரஸ் ஒருபோதும் இந்த பிரச்சனையில் தலையிடாது. அப்படி யாராவது தலையிட்டால் என்னிடம் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை கண்டிக்கிறேன். அல்லது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டியமோ நடவடிக்கை எடுக்கிறோம். எங்களை பொறுத்தவரை பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கும். அந்த வகையில் எங்கள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணனுடைய பேரன் இந்த தவறை செய்திருந்தால் ஒருபோதும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். அந்த பெண்ணுக்காக தான் அனுப்போம் நாங்கள், அந்த குடும்பத்துக்காக தான் அனுப்போம். அவங்க தந்தைகிட்ட பேசிட்டு அவரும் சொல்லிட்டாரு, தவறான செய்தி சார் இது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.